ரஞ்சிதமே ரஞ்சிதமே உடம்பு வலிக்க கொஞ்சினுமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உடம்பு வலிக்க கொஞ்சினுமே அப்படின்னு உடம்பு வலிக்க கொஞ்சிட்டு சார்வால் வருவாரு. யார சொல்றாருன்னா விஜய வந்து மன்சூர் அலிகான் இந்த பாட்டு பாடியே கலாய்ச்சார். இப்படிலாம் வந்து வேலை செஞ்சுட்டு முட்டி வலிக்க வேலை செஞ்சுட்டு விஜய் சார் வருவாரு. முட்டி வலிக்க வேலை செஞ்சுட்டுனா அவரு ஒன்னும் தப்பா சொல்ல, அதாவது மக்களுக்கு முட்டி வலிக்க அவர் வேலை செய்வாரு. ஏன்னா நடைப்பயணம் எல்லாம் மேற்கொள்ளும் போது அவருக்கு வந்து முட்டி வலிக்கும்ல ஆட்டோமேட்டிக்கா. ஏங்க ஒரு செலிபிரிட்டி நம்மளே வந்து கொஞ்ச நேரம் ரோட்ல நடந்தா முட்டி வலிக்குது, அவர் வந்து உச்சத்துல இருந்து வந்திருக்காரு, அவர் வந்து ரோட்ல நடந்தா முட்டி வலிக்கும்ல. சோ அந்த முட்டி வலிக்கிற அளவுக்கு வந்து மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு விஜய் சார் வருவாரு. அட போங்கயா நீங்க, அந்த மனுஷனே ஹெலிகாப்டர்ல சுத்தின்னு இருக்காரு, இந்த கேள்வியெல்லாம் ஏன் கிட்ட எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னு மன்சூர் அலிகான் ஸ்டார்டிங்ல இருந்தே ஃபயர்ல தான் இருந்தாரு. அந்த விஜய பத்தி கேள்வியை வந்து கேட்ட உடனே
ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு.
இந்த சம்பவம் எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் எதிர்த்து, எஸ்ஐஆர் தேவை கிடையாது அப்படின்றதை எதிர்த்து மன்சூர் அலிகான் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தாரு. அவரும் உங்களுக்கு தெரியல, அவர் வந்து ஒரு சின்ன கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காரு, சில பல எலெக்ஷன்லயும் நின்று இருக்காரு, தோக்குறாரு ஜெயிக்கிறாருன்றது நெக்ஸ்ட். பட் எல்லா கட்சியும் விமர்சிக்கக்கூடியவர், மெயினா திமுகவையே வந்து பாத்தீங்கன்னா விமர்சிக்கிற ஒரு ஆளு தான் வந்து மன்சூர் அலிகான். அவர் இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் பத்தி பேசும்போதுதான் விஜயை பத்தி கொஸ்டினை உள்ள சொருறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆள் ஃபயர் ஆயிட்டாரு. அவர் என்ன என்ன சொல்றாரு ஆக்சுவல்னா, ஏங்க விஜய்லாம் வந்து எனக்கே ஈக்குவல் கிடையாதுங்க, எனக்கு விஜய் ஈக்குவலே இல்ல, சும்மா அப்படி தூசி மாதிரி தட்டிட்டு போயிடுவாங்க நானு. நீங்க என்னங்க, நான்லாம் ஃபீல்டு ஒர்க்கருங்க, நான்லாம் வந்து தரையில நடக்கிறேன், நான்லாம் வந்து மக்களை போய் சந்திக்கிறேன், நான்லாம் தொண்டரை போய் சந்திக்கிறேன், அவங்களுக்கு என்ன கஷ்டம் ஏது கஷ்டம் அப்படின்றத டீட்டெயில்டா விசாரிக்கிறவன் நானு. நான் விஜய் மாதிரி ஹெலிகாப்டர்ல வரவன் கிடையாது, விஜய் மாதிரி பனையூர்ல கூப்பிட்டு மக்களை சந்திக்கிறவன் நான் கிடையாது, நான் போய் மக்களை நேரடியா சந்திக்கிறவன். அது அந்த வார்த்தையில வந்து நான் உண்மையிலே மன்சூர் அலிகானை வந்து ஏத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், மன்சூர் அலிகான் எந்த தொகுதியில எந்த எலெக்ஷன் டைம்ல நின்னாலும் அவரோட ஃபீல்டு ஒர்க்கு உங்களுக்கே நல்லா தெரியும். காமெடியா பண்ணாலும் எல்லா இடத்துலயும் சுத்திக்கிட்டே இருப்பாரு. டீ போடுவாரு, சப்பாத்தி சுடுவாரு, பரோட்டா சுடுவாரு, ஜூஸ் குடிப்பாரு, எல்லாமே. சில டைம்ல என்னென்ன அங்க கடையில என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு மக்களோட மக்களா பழகுற ஒரு மனுஷன் மன்சூர் அலிகான். அவர் வந்து ஜெயிக்கிறார் தோக்குறார் அது நெக்ஸ்ட், பட் மக்களோட மக்களா சந்திக்கிறவர், மக்களோட மக்களா பழகுறவர்.